அவர் வந்தார். இப்போ ஒரு 3 சாட்சியை கேட்டுட்டு நம்ம செபிக்க போகிறோம். இன்றைக்கு இந்த பிசாசின் போராட்டத்தில் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. நீங்கள் சொன்னால் கூட அதை நம்ப மாட்டேங்கிறாங்க. நம்ப முடியாத அளவுக்கு சாத்தான் கிரியை செய்கிறதை இந்த நாட்களிலே பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, நான் ஒரு சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைக்கு உள்ள ஒரு அசுத்தாவி நுழைந்தார். அது என்ன சொல்லும், அந்த வீட்டில் இது தீப்பிடிக்குன்னு சொன்ன உடனே தீப்பிடிச்சிரும் அப்படியே. இதெல்லாம் என்ன நம்பக்கூடிய மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு சாத்தானுடைய கிரியை. அவங்க அம்மா துணி காய போடுவாங்க, அம்மா தீ பிடிக்குதுன்னு சொன்னோன்னே அந்த துணி தீ பிடிச்சிரும். உன் சேலை தீ பிடிக்குன்னு சொன்னால் தீ பிடிச்சிரும். இந்த அளவுக்கு பிசாசு இந்த கடைசி காலத்தில் பலமாய் கிரியை செய்கிறான். அவனுடைய மக்களை வாதிப்பதற்கும் மக்களுடைய சந்தோஷத்தை கெடுப்பதற்கு அவன் கிரியை செய்கிறான். ஆனால் இயேசு எப்படி விடுதலை தருகிறார்? 3 சாட்சியை கேட்ட பிறகு உங்களுக்கு ஆட்சேபிக்க போகிற முதலாவது சகோதரி நிர்மலா, திருமங்கலத்திலிருந்து. அவங்க வாழ்க்கையில் இன்னும் 28 வருஷமாக ஒரு பிசாச போராட்டம், 28 வருஷம். ஆண்டவர் எப்படி விடுதலை கொடுத்தான்னு அவங்களே சொல்கிறாங்க, நீங்கள் பாருங்க.
என் பேர் நிர்மலா. மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இருக்கோம். எனக்கு கல்யாணம் ஆகி 34 வருஷம் ஆகுது. எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. என் கணவர் வந்து தீயணைப்புத்துறை ஆஃபீஸில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க. நாங்கள் இயேசு அறியாத குடும்பத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் சாமி கோயிலுக்கு வருஷந்தோறும் போவோம். நாங்கள் வீட்டை சுற்றி பூஜை அறை இருக்கும். நான் ரொம்ப பக்தியாக கும்பிடுவேன். வெள்ளிக்கிழமை தோறும் சாமி வீடு வாசல்லாம் தொடச்சி சாமி கும்பிட்டு பூ கதம்பம் மல்லிகைப்பூ போடாமல் சாமி கும்பிட மாட்டேன். எனக்கு 28 வருஷமாக ரொம்ப முடியாமல் இருந்தேன். செய்வனை கட்டுகள், அஸ்தாவி, பில்லிஷினி இருந்ததுனால ரொம்ப நான் பாதிக்கப்பட்டு அழுவேன், நேரமும் அழுவேன், தூக்கம் வராது. ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வலிக்கும், கை காலெல்லாம் வலிக்கும், கையெல்லாம் கடுக்கும், தலைக்குள்ளே ஏதோ உச்சி மண்டையெல்லாம் பாரமாக கள்ளத்தூக்கி போட்ட மாதிரி வலிக்கும். சமையல் செய்ய முடியாது என்னால், படுத்தே இருக்கணும் போல் இருக்கும். அந்தளவுக்கு சோர்வு உடம்புல. அப்படி நெஞ்சு வலிக்கும், நெஞ்சு வந்து அடைக்கும், எனக்கு செத்தெல்லாம் போல் இருக்கும்.
இந்த மாதிரி எனக்கு ரொம்ப முடியாமல் இருக்குது, எனக்கு வந்து விஷத்தை கொடுத்து கூட கொன்றுங்க, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு பல முறை என் மனைவி என்கிட்ட சொல்லிச்சு.
இந்த 28 வருஷத்தில் நான் நிறைய நாட்கள் தூங்காமல் இருந்த நாட்கள் தான் அதிகம்.
எங்கள் அம்மா வந்து 2 மணி 3 மணிக்கு எழும்பி கத்துவாங்க. இப்போ என்னன்னு கேட்குறப்ப இப்படி கனவுல பாம்பு வந்துச்சு, என்னை பயமுறுத்துச்சு, இங்கிட்டு ஒரு ஆள் இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு ஒரு உருவம் தெரியுது, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
சர்ப்பம் வந்து என் கண்ணுக்கு தெரியும், என்னை விரட்டுற மாதிரி இருக்கும். ஒரு நேரம் என்னை விரட்டி வர மாதிரி இருக்கும், ஒரு நேரம் என்னை பார்த்து முறைக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நேரம் அப்படியே எங்கள் வீட்டுக்குள்ளே உள் ரூமில் முதல் ரூமில் வந்து அப்படியே நிறைய சர்ப்பமாக ஓடுற மாதிரி தெரியும் கண்ணுக்கு. நைட்டு தூக்கத்தெல்லாம் தெரியும் சர்ப்பம்.
இந்த பில்லி சூனிய கட்டிலேருந்து என்னைய சுகமாக்கி கொண்டு வர்றதுக்கு என் கணவர் வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி ஜோசியக்காரவங்கள்ட்டெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க, பார்ப்பாங்க, ஒன்றும் சரியாகாது. அப்புறம் மாந்திரிகம் கட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து பார்ப்பாங்க, அதுவும் ஒன்றும் சரியாகாது. அப்புறம் ஒரு நாள் கோடாங்கி அடிக்கிறவங்களே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து என்னை ஒரு ரூமில் மொதல் ரூமில் உட்கார வச்சு அவரும் உட்காந்து எனக்கு கோடாங்கி அடித்து பேய் விரட்டி என்னைய சரி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையெல்லாம் பண்ணாங்க. பண்ணும்போது எனக்கு அதுலேயும் சரியாகலை, முழு விடுதலை எதுலேயுமே கிடைக்கல. எனக்கு வந்து விபூதி பூசிக்கோங்க, தலைமாட்டில் விபூதி வச்சு படுத்துக்கோங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் தாய்த்து மந்திரிச்சு என் கழுத்தில் போட்டு விடுவாங்க, இடுப்பில் கட்டி விடுவாங்க. எல்லாம் பண்ணி எதுலேயுமே சரியாகலை. அந்த தாய்த்து கட்டும்போது அந்த விபூதி வச்சு தலையில் படுக்கும்போது தான் எனக்கு ரொம்ப அதிகமாகும். இப்படி 28 வருஷமாக நான் பில்லி சூனிய கட்டுகளால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணன் ஒய்ஃப் வந்து சத்தியம் டிவி பாருங்க அண்ணி, அங்கே உங்களுக்கு நல்ல முழு விடுதலை கிடைக்கும், தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுகம் ஆயிரும், நல்ல வீட்டிலேருந்தே சுகம் பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு எங்கள் அண்ணன் ஒய்ஃபு சொன்னாங்க. சரின்னு அதுலேருந்து நான் தொடர்ந்து பார்க்க ஆரம்பித்தேன். சத்தியம் டிவி ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி விடாமல் பார்த்து கொண்டே இருப்பேன். அப்படி பார்த்துட்ருக்கும்போது ஐயா மோகன் ஐயா இப்போ ப்ரேயர் பண்ணும்போது நானும் உருக்கமாக ஜெபம் பண்ணுவேன். ஜெபம் பண்ணும்போது எனக்கு அப்படியே ரொம்ப அலக்கழிச்சு வீடு பூரா பெரிய சவுண்டோடு கத்துவேன். கத்திட்டு கையை காலை ஆட்டி உதறி காலெல்லாம் உதறி ஒரு மாதிரி தவ ஆரம்பிச்சிருவேன். சில நேரம் அமைதலாக இருக்கும், சில நேரம் தவ ஆரம்பிச்சிருவேன். அப்படி அப்படி இருக்கும்போது அப்படியே மயங்கி அப்படி சாய போயிடுவேன்.
அப்புறம் நாங்கள் பக்கத்தில் இருந்து அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தூக்கி விடுவோம். என்னம்மா நடந்துச்சுன்னு கேட்போம். ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க.
இப்படி நடந்துட்டு இருக்கும்போது எனக்கு அப்படி பார்த்து கொண்டிருந்த நாள்லையும் எனக்கு முழுமையாக விடுதலை கிடைக்கல. அப்புறம் தான் நாலு மாவடிக்கு வாங்க போவோம் ஒரு நாள், அங்கே போய் ஐயாட்ட நேரில் ஜெபிச்சுட்டு வருவோன்னு சொன்னேன். என் கணவரும் நானும் போனோம். அங்கே நாலு மாவடி சர்ச்சுக்கு போயிருந்தப்ப ஐயா எனக்கு தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது எனக்கு அப்படியே என்னை அறியாமல் சாஞ்சு விழுந்துட்டேன். விழுந்தவொடனே வாலண்டியர்ஸ்லாம் என்னை தூக்கி விட்டாங்க. மோகன் ஐயா தலையில் கை வச்சு ஜெபம் பண்ண அடுத்த நாளையிலேருந்து எனக்கு பரிபூர்ண விடுதலை கிடச்சிது. நல்லா சுகமாக இருந்தேன், நல்லா சந்தோஷமாகவும் இருந்தேன். அவங்க என் கணவரும் நானும் வீடு திரும்பும்போது பஸ்ஸில் நல்லா உற்சாகமாக ஒரு பலன், புது பலன் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. என் கணவரோட பேசிக்கிட்டே வரேன். அதாவது கவலையோடு நாங்கள் இங்கேருந்து போயெல்லாம் கண்ணீரோடு போனோம். அங்கேருந்து வரும்போது சமாதானத்தோடய சந்தோஷத்தோடையும் வந்தேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு, அளவில்லாத சந்தோஷம். நான் என் கணவர்கிட்ட பேசிக்கிட்டே வரேன் அந்த சந்தோஷத்தில். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு சர்ப்பமோ எதுவுமே கண்ணுக்கு தெரியறதில்ல கனவுல, தூக்கத்தில். அப்புறம் நான் நல்லா எல்லா வேலையிலும் நானே செய்கிறேன். எனக்கு புது பலன் ஆண்டவர் கொடுத்தாரு. எனக்கு தலைவலி இல்லை, தூக்க மாத்திரை நான் சாப்பிட்றதில்ல, கை காலெல்லாம் நல்லா தெம்பு, புது தெம்பு வந்து நல்லா எல்லா வேலையிலுமே வீட்டு வேலையிலும் நானாக செய்கிறேன். இப்போ என் உடம்புல எந்த அஸ்தாவியோ பில்லிசூனிய கட்டுக்களோ செய்வனை எதுவுமே கிடையாது. நல்ல உடம்புல புது பலன் வந்து நான் எல்லா வேலையும் நானாக செய்கிறேன். அந்த அளவுக்கு எனக்கு ஆண்டவர் பலன் கொடுத்துட்டார். மோகனையா சொல்லுவாங்க, ஏசப்பாவுக்கு பிரியமில்லாத பொருள் வீட்டில் இருந்தால் எடுத்து போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. சரின்னு நாங்கள் ஃபோட்டோ எல்லாத்தையும் வீட்டில் இருந்த ஃபோட்டோ எல்லாரையும் எல்லா ஃபோட்டோயும் எடுத்து போட்டோம். ஜாத புஸ்தகத்தையும் எடுத்து போட்டோம். அப்புறம் தொடர்ந்து இப்போ சர்ச்சுக்கு போயிட்டுருக்கோம். சர்ச்சுக்கு போய் ஞானஸ்தானமும் எடுத்துட்டோம். 28 வருஷ பில்லிசூனிய கட்டுகளிலிருந்து விடுதலைக்காக எத்தனையோ மாந்திரிகம், ஜாதகம், ஜோசியம் எல்லாம் பார்த்து செலவழித்தோம். ஒன்றுலேயும் விடுதலை கிடைக்கல எங்களுக்கு. ஒரு ரூபா செலவு கூட இல்லாமல் எனக்கு விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி சோஸ்திரம், கோடான கோடி நன்றி.
28 வருஷம் யோசித்து பாருங்க. ஒரு 2 நாள் 3 நாள் பாதிக்கப்பட்டால் எவ்வளோ கஷ்டம். 28 வருஷம். அதுக்காக என்னென்ன பிரயாசம் இல்லை, எல்லாம் மந்திரவாதம், பில்லி சூன்யம், என்னென்ன உண்டு எல்லாத்தையும் பணம் செலவு பண்ணி செலவு பண்ணி விடுதலைக்காக போய் தாங்க முடியாத வேதனையில் கணவர்கிட்ட எனக்கு விஷம் கொடுத்து கொன்னுருங்க. அப்போ எந்த அளவுக்கு பாதிக்கப்படு. தான் பிசாசு ஒரு மனிதனை வஞ்சித்து ஏமாற்றி அடிமையாக்கி அடிமையாக்கி கடைசியில் செத்து போயிரு அப்படின்ற எண்ணத்தை உண்டாக்குவதே பிசாசு. அதுதான் கடைசி ஸ்டேஜ் கொண்டு வர்றான் பாருங்க. ஆனால் இயேசு இலவசமாய் விடுதலை கொடுத்துட்டார். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலையின் நாள். இதே மாதிரி வெளியே சொல்ல முடியாமல் போராடி தூக்கமில்லாமல் கஷ்டப்படுறீங்கல்ல, இன்றைக்கு இயேசு உங்கள் வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கிறார். அவருடைய வெளிச்சம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரப்போகிறது. இருள் விலகப் போகிறது, கட்டுகள் அறுக்கப்பட போகிறது. அதுக்கு தான் இயேசு இந்த உலகத்தில் மனித அவதாரம் எடுத்து வந்தார், பிசாசின் கிரியைகளை அழிக்க. இன்னொரு சகோதரி.